رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்க, அந்த அழகிய முன்மாதிரி யார், என்னென்ன விஷயங்கள் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதையெல்லாம் உலகத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய நாம் இன்று பெருமானாரை கேவலப்படுத்தி இழிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி திருமறையில் சொல்கின்றான், உம்முடைய புகழை நாம் கியாமத் நாள் வரையில் உயர்த்தி விட்டோம். ஆனா இன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஞாபகமே நமக்கு என்னைக்கு வரும்டா, ரபீஉல் அவ்வல் மாதம் பிறந்தவுடன் மீலாது நபி வரும். ரபீஉல் அவ்வல் பன்னிரெண்டிலே அந்த பன்னிரண்டு நாளைக்கு பள்ளிவாசல்களை மௌலுது ஓத வேண்டும். அந்த மௌலுதுல யாரும் உட்கார்றதும் கிடையாது, பெரிய விஷயம், அது அடுத்த விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பேரருள் பெருங்கிருபை, இந்த மௌலூத் என்ற ஒரு மௌட்டிகம், மௌலூத் என்ற ஒரு மூட நம்பிக்கை இன்று தமிழக மக்களுக்கு மத்தியிலே கொஞ்சம் கொஞ்சமாக புறக்கணிக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் ஆகிக் கொண்டு வரக்கூடிய காலகட்டம் இது. யார் வீட்டிலே கல்யாணம் என்றாலும் மௌலுது, கருமாதி என்றாலும் மௌலுது என்ற நிலை மாறி மௌலுதையே புறந்தள்ளக்கூடிய நிலைக்கு, மனநிலைக்கு முஸ்லிம் சமுதாயம் அல்ஹம்துலில்லாஹ் முன் வந்து விட்டார்கள். ஏன் மௌலுதை ஒரு மௌட்டிகம் என்று சொல்கின்றோம்? மௌலுது என்ற பாடலை ஏன் பாவம் என்று சொல்கின்றோம்? அதை ஓதுவதை ஏன் பிதாத் என்று சொல்கின்றோம்? நான் சொல்லவில்லை, யாரும் தனி மனிதர் சொல்லவில்லை, ஒட்டுமொத்த இஸ்லாம் சொல்கின்றது, இஸ்லாமிய பேரறிஞர்கள் சொல்கின்றார்கள், சஹாபாக்கள் கண்டித்திருக்கின்றார்கள் இது போன்ற பிதாத்துகளை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத் வைப்பதற்குரிய வழி என்ன? பெருமானாரும் சொன்னார்கள், சஹாபாக்கள் கேட்டார்கள். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்கள் மீது எப்படி சலாம் சொல்வது என்று எங்களுக்கு தெரியும், வரும்போதெல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ்னு சொல்லிட்டு வர்றோம், உங்கள் மீது உள்ள பிரியத்தை வெளிப்படுத்துவதற்காக எப்படி ஸலவாத் ஓதுவது? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஸலவாத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் என்ற ஒரு அழகான ஸலவாத்தை, தொழுகையிலே ஓதக்கூடிய ஸலவாத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்து, இந்த ஸலவாத்தை என் மீது ஓதுங்கள், இதுதான் நீங்கள் என் மீது வைத்திருக்கக்கூடிய முஹப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய வழி. இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், நீங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் என் மீது அளவாக அதிகமான ஸலவாத்துகளை ஓதுங்கள், அந்த ஸலவாத்துகளை என்னுடைய ரவுதாவிலே, மதீனாவிலே நான் அடக்கமாக இருக்கக்கூடிய என்னுடைய ரவுதா வரை கொண்டு வந்து சேர்ப்பதற்கென்று அல்லாஹ் சில மலக்குமார்கள் நியமித்திருக்கின்றான். அந்த மலக்குமார்கள் நீங்கள் ஓதக்கூடிய ஸலவாத்தை என்னிடத்தில் கொண்டு சேர்த்து வைத்து விடுவார்கள். இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், அபுஹலுல் புகலா, கஞ்சர்களிலே மோசமான கஞ்சன் யார் தெரியுமா? யாருக்கு முன்னால் என்னுடைய பெயர் சொல்லப்பட்டும் என் மீது ஸலவாத் ஓத மறுத்து விடுகின்றானோ, மறந்து விடுகின்றானோ, அவன் தான் கஞ்சர்களிலே மோசமான கஞ்சன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இப்படி ஸலவாத்துடைய மகிமைகளை பற்றி எல்லாம் சொல்லி, ஸலவாத் ஓதுவதன் மூலமாக எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், ஸலவாத் ஓதுவதன் மூலமாக எனக்கு நன்றி கடன் செலுத்துங்கள். அதாவது என் பாங்குக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், ஒவ்வொரு பாங்குக்கு பிறகும் என் மீது ஸலவாத் ஓதி எனக்காக துஆ செய்யுங்கள்.
அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமா வ ஸலாத்தில் காயிமா, ரப்புல் ஆலமீனே பரிசுத்தமான இந்த தொழுகைக்கும் நிரந்தரமான இபாதத்துக்கும் சொந்தக்காரரான ரப்புல் ஆலமீனே, ஆத்தி முஹம்மதினில் வஸீலத வல் ஃபதீலா, எங்களுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணியம் என்ற சிறப்பையும் ஃபதீலா என்ற சிறப்பையும் நீ வழங்குவாயாக. வ பஅஸ்ஹு மகாம் மஹ்மூதன் அல்லதி வஅதா, நீ அவர்களுக்கு வாக்களித்த மகாம் மஹ்மூதா என்ற உயர்ந்த ஸ்தானத்தில் அவர்களை மறுமையில் எழுப்புவாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை சொல்லிக் கொடுத்து சொன்னார்கள், ஒவ்வொரு பாங்குக்கு பிறகு இந்த ஸலவாத்தை ஓதுங்கள். ஸலவாத்தை யார் ஓதுகின்றாரோ பாங்குக்கு பிறகு என்னுடைய அந்த சொல்லப்படக்கூடிய பாங்குக்கு பதில் சொல்லிவிட்டு என் மீது ஸலவாத்து சொல்லிவிட்டு இந்த பாங்குக்கு யார் இது போன்ற துஆவை ஓதுகின்றாரோ ஃபக்கத் வஜபத் லஹு ஷஃபாஅத்தி, மறுமையிலே இன்ஷா அல்லாஹ் அவருக்கு என்னுடைய சிபாரிசு வாஜிபாகிவிட்டது. பெருமானாருடைய சுன்னத்துகள் எல்லாம் மறக்கப்பட்டு, பெருமானாருடைய சுன்னத்துகள் எல்லாம் மறக்கடிக்கப்பட்டு, பிதஆத்துகளும் வழிகேடுகளும் அனாச்சாரங்களும் இன்று நாளுக்கு நாள் பெருகிவிட்டன. அதனுடைய விளைவுதான் இந்த மௌலுத் என்ற ஒரு மூட்டிகம். யார் எழுதிய மௌலுது இது? மௌலுதுல எத்தனை சிற்கான அர்த்தங்கள், எத்தனை சிற்கான வார்த்தைகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறோம் என்ற பெயரிலே அல்லாஹ்வை விட உயர்ந்த அந்தஸ்திலே கொண்டு போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து கேவலப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், எத்தனை அனாச்சாரங்கள் அந்த மௌலுதிலே. அந்த மௌலுது கிதாபை எடுத்துக்கொண்டு அதனுடைய ஆரம்பத்தை பார்த்தால் பகதாதிலே ஒரு வாலிபன் இருந்தான். அந்த வாலிபன் மிகப்பெரிய பாவியாக இருந்தான். அந்த பாவி எந்த விதமான அமல் செய்ய மாட்டான், பெரிய ரவுடியா இருந்தான், திருடுவான், சிறுக்கு பண்ணுவான், கொள்ளையடிப்பான், கற்பழிப்பான், எல்லா ஹராமான காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா வருஷம் வருஷம் தவறாம மௌலுது மட்டும் ஒதுக்கிட்டு இருப்பான். எந்த அளவுக்கு மோசமானவன் என்றால் மௌலுது கிதாபில் இருக்குது. எந்த அளவுக்கு மோசமானவன் கீழ்த்தரமானவன் என்றால் அவன் செத்து போன பிறகு அவனுடைய ஜனாசாவில் கூட கலந்து கொள்வதற்கு ஊர் மக்கள் யாரும் வரவில்லையாம். அப்படி ஒரு கீழ்த்தரமானவன். ஆனா வருஷம் வருஷம் மௌலுது மட்டும் வருஷையா சிறப்பா செய்வானா. அவனுடைய ஜனாசா கடந்துச்சா தொழுவரத்துக்கு யாருமே வரலையா. திடீரென்று ஒரு வானத்திலிருந்து அசரீரி சப்தம் கேட்டதா, என்னுடைய இறை நேசருடைய ஜனாசாவுக்கு போய் ஆஜராகுங்கள் என்று. உடனே ஊர் மக்கள்லாம் வந்து ஆஜரானாங்களாம், தொழுவ வச்சாங்களாம். தொழு வச்சு முடிச்ச பிறகு அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் கனவு கண்டாங்களாம், அந்த பையன், அந்த வாலிபன், அந்த பாவி ஒரு பெரிய சொர்க்கத்திலே சந்தோஷமா இருந்தாராம். ஏன்னு கேட்டதுக்கு நான் வருஷம் வருஷம் ஓதுன மௌலுது தான் என்னை காப்பாத்திச்சு சொன்னாராம். பள்ளிவாசல் எடுத்து மூடிடலாம், ரமலானுக்கு நோன்பு வைக்க வேண்டியதில்லை, ஏன் காபத்துலாம் எடுத்து மூடிடலாம், ஹஜ் செய்ய வேண்டியதில்லை, நல்ல அமல் தேவையில்லை, ஒழுக்கம் தேவையில்லை, ஜினா செய்யலாம், சாராயம் குடிக்கலாம், எல்லா பாவம் பண்ணிக்கலாம். நீங்க வருடத்திற்கு ஒரு முறை ரபியுல் மாசம் பிற ஒண்ணுல இருந்து பன்னிரெண்டு அன்னைக்கு மட்டும் பள்ளிவாசல திறந்து வச்சு அப்ப மட்டும் வருஷையா சங்கையா சந்தோஷமா மௌலுது ஓதினா போதும், இந்த மௌலுது போன்று அவர் சொர்க்கத்தில் இடம் பிடித்து விடுவார். எந்த மௌலுது பயபக்தியோட ஓதப்படுகின்றதோ அந்த மௌலுதுல இருக்கக்கூடிய சம்பவம் இது, பொய்யான இட்டு கட்டப்பட்ட சம்பவம். ஆகவே அருமை சகோதரர்களே, அவ்வளவு ஒரு மோசமான அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு வெடிகுண்டு வைத்து தகர்க்கக்கூடிய ஒரு மோசமான விளைவு இந்த மௌலுதில் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை குழி தோண்டி புதைப்பதற்கான எல்லா வழியும் இந்த மௌலுதில் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு கேடு ஏற்படுத்தக்கூடிய எல்லா விதமான கெடுதல் புத்திகளும் இந்த மௌலுதில் இருக்கின்றது.
ஒரு மனிதனை பொறுத்தவரை அடிப்படை அவனுடைய அக்கீதா, நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு பங்கம் ஏற்படுத்தக்கூடிய எல்லா விதமான வார்த்தைகளும் இந்த மௌலுதில் இருக்கின்றன. ஆகவே அருமை சகோதரர்களே, மௌலுது என்பது மிகப்பெரிய பிதாத்து. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது மிகப்பெரிய பிதாத்து. ஆ, என்ன செய்யலாம்? ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்துல் ஆலமீன், உலகத்தார் அத்தனை பேருக்கும் அருட்கொடை. அந்த அருட்கொடையை உலகத்தாருக்கு அறிமுகப்படுத்துவோம், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிஞ்சுங்க வாங்க, முஸ்லிம் அல்லாதவர்களை கூப்பிட்டு வைத்து அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எடுத்து சொல்லி பாருங்க, இதுதான் எங்க ரசூலுல்லாஹ், இதுதான் எங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன போதனைகள் தான் எங்களுக்கு ஹதீஸ், குர்ஆனுக்கு அடுத்தபடி நாங்கள் அதான் ஃபாலோ பண்றோம். ஆகவே நீங்களும் அவற்றை பின்பற்றி நடங்கள் என்று முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு எடுத்து சொன்னால் அதுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவியா இருக்க முடியுமே தவிர, ஒரு சின்ன நன்றி கடனா இருக்க முடியுமே தவிர, அதை விட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, நாளை கியாமத் நாளிலே நான் ஹவுதுல் கௌசர் தடாகத்தில் நின்று கொண்டிருப்பேன், அப்போது என்னுடைய உம்மத்தினர் பெருங்கொண்ட கூட்டம் வருவார்கள், வந்து என்னுடைய கையினால் அந்த ஹவுதுல் கௌசர் தடாகத்திலே தண்ணீர் பருவதற்காக நல்ல மக்கள் எல்லாம் பருகி கொண்டு செல்வார்கள் சொர்க்கத்திற்கு போவதற்காக. அப்பொழுது கூட்டம் வரும், அந்த கூட்டத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தடுத்து நிறுத்தி விடுவார்கள். மலக்குமார்கள், வராதீங்க, நில்லுங்க, ரசூலுல்லாஹ் கையால் தண்ணி குடிக்க உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது என்று தடுத்து விடுவார்கள். அப்பொழுது நான் கேட்பேன், மலக்குமார்களே, அவ இன்ன ஹாஉலாய் மின் உம்மத்தி, இவர்களும் என்னுடைய உம்மத்தினர் தானே, அரசிலோ ஐயஷ்ரபு, அவர்களையும் அனுப்புங்கள், தண்ணீர் குடித்து விட்டு செல்லட்டும். மலக்குமார்கள் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னக லா தஅரிஃபு மா மா ஹதஸு பஅதக, நீங்கள் மரணித்து விட்டீர்கள், உங்களுடைய உம்மத்தை நினைத்திருக்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய மரணத்திற்கு பிறகு இவர்கள் உங்களுடைய மார்க்கத்திலே என்னென்ன நூதன பிதாத்துகளை உருவாக்கினார்கள் தெரியுமா? என்னென்ன நூதன அனுஷ்டானங்களை உருவாக்கினார்கள் தெரியுமா? இன்னக லா தஅரிஃபு மா ஹதஸு பஅதக், உங்களுக்கு பிறகு என்னென்ன அழிச்சாட்டியங்களை என்னென்ன பிதாத்துகளை உருவாக்கினார்கள் என்பது யார சொல்ல உங்களுக்கு தெரியாது என்று சொன்னவுடன் மஹ்லன் மஹ்லன், என்னை விட்டு தூரமாகிவிடுங்கள், தூரமாகிவிடுங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்து அந்த மக்களை விரட்டி விடுவார்கள். ஏன்? அவர்கள் பெருமானாரின் பெயரில் இல்லாத பொல்லாத பிதாத்துகளை உருவாக்கியவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த பன்னெண்டு நாள் மௌலித் ஓதுனாங்களா? சத்திய சஹாபாக்கள் ஓதுனாங்களா? ஏங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சத்திய சஹாபாக்கள் வைத்திருந்த பாசத்தை விட அதிகமாக நாம் வைத்து விட்டோம். அந்த சஹாபாக்கள் ரபீஉல் அவ்வல் பன்னெண்டு மௌலித் ஓதலையே, பெருமானாருக்கு ஹாப்பி பர்த்டே கொண்டாடலையே. மௌலிது ஓதுவதனாலேயோ மௌலிது ஓத வைப்பதனாலேயோ எந்த விதமான பலனும் இல்லை என்று சொல்வதை விட மிக பெரும் பாவத்தை சம்பாதித்துக் கொள்கிறார்கள் மௌலிது ஓதுபவர்கள். ஆகவே அருமை சகோதரர்களே, பெருமானாருடைய உண்மையான உம்மத்தினராக இருப்போம். பெருமானார் மீது உண்மையான அன்பும் பாசமும் வைப்போம். அவர்கள் வாழ்ந்து காட்டிய தீனல் இஸ்லாத்தை நாமும் பின்பற்றுவோம், மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்வோம்.